தேவரீர் மகத்துவமுள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாயிருக்கிறீர். நீர் ஒருவரே தேவன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அவன் தாமதித்து கொண்டிருக்கும்போது கர்த்தர் அவன்மேல் வைத்த இரக்கத்தினாலே அந்த புருஷர் அவன் கையையும் அவன் மனைவியின் கையையும் அவன் இரண்டு குமாரத்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய்விட்டார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தர் காப்பாற்றுகிறவராய் இருக்கிறார் என்பதே. சோதோம் கொமோரா என்ற பட்டணங்களின் பாவம் எந்த அளவிற்கு இருந்தது என்று வேதத்தில் பார்க்கும்போது அவர்கள் பாவங்களிலே மூழ்கி போய் கிடந்தார்கள். அது கர்த்தருடைய பார்வையில் அருவருப்பாக இருந்தபடியினால் அந்த பட்டணங்களை கர்த்தர் நாசமாக்கி அழித்து போட வேண்டும் என்று இருக்கும்போது அங்கிருந்த லோத்துவையும் அவன் குடும்பத்தை மட்டும் காப்பாற்ற வேண்டும் என்று கர்த்தர் லோத்துவினிடத்தில் அங்கிருந்து புறப்பட்டு போகும்படி சொன்னார். சோதோம் கொமோரா பட்டணத்தை அழித்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்லும்போது லோத்து அதை நம்பினான். ஆனால் அங்கிருந்து புறப்பட்டு போக தாமதம் செய்து கொண்டிருந்தான். அவன் தாமதித்து கொண்டிருக்கும்போது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அந்த தேவ தூதர்களான புருஷர்கள் அவன் கையையும் அவன் மனைவியின் கையையும் அவன் இரண்டு குமாரத்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய் விட்டார்கள். பிரியமானவர்களே, நாம் அநேக சந்தர்ப்பங்களில் கர்த்தருடைய வார்த்தைகளை விசுவாசித்தும் அநேக காரணங்களை சொல்லி நாம் செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டுவிடுகிறோம். கர்த்தர் தம்முடையவர்களின் மேல் இரக்கப்பட்டு அவர்களை எப்படியாவது காப்பாற்றுகிறார். லோத்து கர்த்தருடைய வார்த்தைகளை விசுவாசித்தான். அவனை காப்பாற்ற வேண்டுமென்ற தேவனுடைய சித்தம் அவன் தாமதம் செய்தாலும் அவனை காப்பாற்றி ரட்சித்தார். நாமும் கர்த்தருடைய கரங்களில் நம்மை நாமே ஒப்பு கொடுப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, கிருபையும் இரக்கமும் உள்ளவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்டு கீழ்ப்படிந்து தாமதமில்லாமல் செயலாற்றும்படிக்கு எங்களுக்கு கிருபையையும் பெலனையும் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.